ஓம் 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 நமச்சிவாய வாழ்க, நாதம் தாழ்வாழ்க. இமைப்பொழுதுமென் நெஞ்சில் நீங்கதான் தாழ்வாழ்க. கோகழியாண்ட குருமணித்தன் தாழ்வாழ்க. ஆகமமாகி நின்றன்னிப்பான் தாழ்வாழ்க. ஏகன் அநேகன் இறைவனடி வாழ்க. வேகம் கெடுத்தாண்ட வேந்தனடி வெல்க. பிறப்பறுக்கும் பிஞ்சுகன்றன் பேய்கழல்கள் வெல்க. புறத்தார்க்குச் சேயனென்ற பூங்கழல்கள் வெல்க. கரங்குவிவார் கரங்குவிவாரொருள் உண்மையில் கோன் கழல்கள் வெல்க. சிரங்குவிவார் ஓங்குவிக்கும் சீரோன்கழல் வெல்க. ஈசனடி போற்றி, எந்தை அடி போற்றி, தேசனடி போற்றி, சிவன் சேவடி போற்றி. நேயத்தே நின்ற நிமலனடி போற்றி. மாயப் பிறப்பறுக்கும் மன்னனடி போற்றி. சீரார் பெருந்துறை தேவனடி போற்றி. ஆராதவென்ப மருள்மலையே போற்றி. சிவனவனெனச் சிந்தையுள் நின்று அவனருளால் அவனருளால் அவன் அருளாலம் அவனருளாலே அவன் தாழ் வணங்கி சிந்தை மகிழ் சிவபுராணம் தன்னை முந்தை வினை முழுதும் ஓய உரைப்பான் யான் கண்ணிலதான் கண்ணிலதான் தன் கருணை காட்ட வந்தெய்தி எண்ணுதற்கெட்டா எழிலார்களிறைஞ்சி விண்ணுறைந்து மண்ணுறைந்து மிக்காய் விளக்கொளியாய் எண்ணிருந்த எண்ணிருந்த எலையிலாதானேனின் பெரும் சீர் பொல்லாவினையேன் புழுவழுக்கு மாறொன்றறியேன் பொல்லாவினையேன் புழுவழுகுமாறொன்றறியேன் புல்லாகிப் பூடாய் புழுவாய் மரமாகி பல்விருகமாகிப் பறவையாய்ப் பாம்பாகி கல்லாய் மனிதராய் பேய்கணங்களாய் வல்லரசராகி மனிதராய் தேவராய் செல்லாரின்ற தாவர ஜங்கமத்துள் எல்லா பிறப்பும் பிறந்திழைத்தேன் நெம்பெருமான். மெய்யே உன் பொன்னடிகள் கண்டின்று வீடுற்றேன் உய்யாவென உள்ளத்துள் ஓங்காரமாய் நின்ற மெய்யா விமலாவிடைபாகா வேதங்கள் ஐயாவென ஓங்கி ஆழ்ந்தகன்று நுண்ணியனே வெய்யாய்த் தனியாயிமையான விமலா பொய்யாயினவெல்லாம் போயகல வந்தருளி மெய்ஞானமாகி மிளிர்கின்ற மெய் சுடரே எஞ்ஞானமில்லாத இன்பப் பெருமானே அஞ்ஞானந்தன்னை அகல்விக்கும் நல்லறிவே ஆக்குவாய் காப்பாய் அழிப்பாய் அருள்வாய் போக்குவாய் என்னை புகுவிப்பாய் நின்னைத் தொழுதபின் நாற்றத்தின் நெறியாய் சேயாய் தனியானே மாற்றமும் மனங்களியா நின்ற மறையோனே கரந்தவால் கண்ணலோடு நெய் கறந்தாற்போர் சிறந்தடியார் சிந்தையுள் தேனூறி நின்று பிறந்த பிறப்பிற்கு எங்கள் பெருமான் நிறங்களோரைந்துடையாய் விண்ணோர்களேத்த மறைந்திருந்தாய்.
பெருமான். நிறங்களோரைந்துடையாய் விண்ணோர்களதேத்த மறைந்திருந்த மெய்ப்பெருமான் வல்வினை போய் வல்ஏன் நன்றனை மறைத்திட முடியா மாய இருளினை அறம்பாவமென்னும் மரங்கயிற்றால் கட்டி புறந்தோல் போர்த்தெங்கும் புழுவழுக்கு மூடி மலம் சோறுண்பது வாயிற்குடிலை மலங்கப் புலனைந்தும் வஞ்சனை செய்யா விலங்கு மனத்தால் விமலாமுனக்கு கலந்த அன்பாகி கசிந்து உள்ளுருகும் நலந்தானிலாத சிறியோர்க்கு நல்கி நிலந்தன் மேல் வந்தருளி நீள் கழற்காட்டி ஞாயிற்கடையாய் கிடந்தபடியார்க்கு ஞாயிற் சிறந்த தாயாய் சிறந்த தயவான தத்துவனே மாசற்ற சோதி மலர்ந்த மலர் சுடரே தேசனே தேனாரமுதே சிவபெருமானே பாசமாம் பற்றறுத்து பாரிக்கும் அரியானே நேசாவருள் புரிந்து நெஞ்சில் வஞ்சங்கிடப் பெறாது நின்ற பெருங்கருணைப் பேரே ஆராவமுதே அளவில்லா பெம்மானே ஓராதாருள்ளத் தொழிக்கும் மொழியோனே நீராய் உரிக்கு என்னாராய் நின்றானே ஆராய் நின்றானே இன்பமும் துன்பமும் இல்லானே உள்ளத்தோனே அன்பருக்கன்பனே அன்பருக்கன்பனே யாவையும் அல்லையும் அல்லையுமாம் சோதியனும் அருளே தோற்றப் பெரும் பெருமையானே.
ஆதி அந்தம் நடுவாகி வல்லானே. ஈர்த்தென்னை ஆட்கொண்ட எந்தை பெருமானே. கூர்த்தாமை ஞானத்தார் கொண்டுணர்வார்தம் கருத்தே. நோக்கிய நோக்கேன் நுணுக்கரியா நுண்ணுணர்வே. போக்கும் வரவும் புணர்விலா புண்ணியனே. காக்கும் எம் காவலானே. காண்பரியா பேரொளியே. ஆற்றின்ப வெள்ளமே அத்துமிக்காய் நின்ற தோற்றச் சுடரொளியாய் சொல்லாத நுண்ணுணர்வாய். மாற்றமாம் வையத்தின் வெவ்வேறே வந்தறிவாம். தேற்றனே தேற்றத் தெளிவே என் சிந்தையுள் ஊற்றான உணர்வே. ரமுதே உடையோனே. வேற்றே விகாரா விடக்கிடம்பின் கிடப்பாய். ஆற்றேயம் ஐயா அரணேயோ என்று போற்றியும் போற்றி புகழ்ந்திருந்து பொய்கெட்டு மெய்ஞானார் மீட்டிங்கு வந்து வினைப்பிறவி சாராமே. கள்ளப்புலக்குரம்பை கட்டவிழ்க்க வல்லானே. நல்லிடில் நாட்டம் பயின்றிடும் நாதனே. தில்லையுள் கூத்தனே தில்லையுள் கூத்தனே. தென்பாண்டி நாட்டானே தென்பாண்டி நாட்டானே. அல்லற்பிறவி அறுப்பானே. யோ அல்லல் பிறவி அறுப்பானே ஓவென்று சொல்லற்கரியனை சொல்லித் திருவடியின் கீழ் சொல்லிய பாட்டின் பொருளுணர்ந்து சொல்லுவார். செல்வ.